அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலவேளையிலே இயேசுவின் நாமத்தில் உங்களை மிகுந்த அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். தாவீது தன் வாழ்க்கையிலே அனுபவத்தை பேசுகின்றார். சங்கீதம் முப்பதாம் சங்கீதம் கடைசி வசனம், என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாறப்பண்ணீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படிக்கு என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் இடை கட்டினீர். அவர் சொல்லுகிறதை பார்த்தீர்களா? என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினீர். எதற்காக? என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணுவதற்காக என் இரட்டை களைந்து மகிழ்ச்சி என கட்டினால் இடை கட்டினீர். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் அமர்ந்திராமல் அவரை கீர்த்தனம் பண்ணுவதற்கு உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? உங்கள் புலம்பலையும் ஆனந்த களிப்பாய் தேவன் மாறப்படுவார். தாவீதுடைய வார்த்தை பாருங்கள். முப்பதாம் சங்கீதம் பத்தாம் வசனத்தில், கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். அவன் கூப்பிட்டான், கெஞ்சினான், புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினார். அமர்ந்திராமல் அவரை கீர்த்தனம் பண்ணினான். நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே இதை செய்வது ஒப்பு கொடுப்பீர்களா? கூப்பிடுவீர்களா? கெஞ்சுவீர்களா? உங்கள் கண்ணீர், உங்கள் வேதனை, சாபங்கள் எல்லாவற்றையும் மாற்றி அற்புதங்களை செய்வார். அப்படி செய்வதற்கு அவர் சிறு ஜெபத்தை செய்யட்டும். தாவீது உம்மை நோக்கி கூப்பிட்டான், உம்மை நோக்கி கெஞ்சினான். ஆண்டவரே, அவருடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினது போல இந்த வார்த்தைகள் கேட்கிற பிள்ளைகளின் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறட்டும். தயவு செய்து மாற்றி விடுங்கப்பா, அவளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.